சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து சொல்கிறாங்க, அதாவது சண்முகத்தோட தங்கச்சி வீரா தான் வந்து என் பணத்தை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே வந்து வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க, இவங்க சொல்கிற மாதிரிக்கு அப்படிலாம் நான் பணத்தை எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது, இங்கே பாரு, அதாவது என்னுடைய பேக்கு உன் வீட்டில் தான் இருந்திருக்குது, அப்படி இருக்கும்போது பணம் மட்டும் எங்கே போயிருக்க முடியும், நல்லவங்க போல வேஷம் போட்டுட்டு இப்படி பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே சேதுபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வீரா இதுக்காக தான் உங்க கூடயே இருந்து நல்ல மாதிரிக்கு நடிச்சிட்டு இருந்தீங்களா குடும்பத்தோட அப்படின்னு சொல்லவும் அப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சேதுபதி சொல்றாங்க, இங்க பாரு இந்த பேக்கு உன் வீட்டில் தான் இருந்திருக்குது அப்படின்னா பணத்தை மட்டும் காணலை அப்படின்னா என்ன அர்த்தம், நீ தானே பணத்தை எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீராவும் அவங்க சிவபாலனும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கவும் ரெண்டு வரையும் போட்டு கை நீட்டி அடிச்சிருந்தாங்க சேதுபதி. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரத்னாவும் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு கை நீட்டி அடிப்பீங்க அப்படிங்கவும், ஆமா இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணா இப்படிதான் நான் அடிச்சு கூட்டிட்டு போவேன், ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்டுமே ரத்னா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க எங்க அண்ணன் இல்ல, அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காது, நீங்க இவ்வளவு தூரம் பேசினதுக்கு எங்க அண்ணனா இருந்தா சும்மா விட்டுருக்க மாட்டார் அப்படிங்கவும் அப்ப வந்து வீரா மாறன் இருக்காங்களா அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க என் பணத்தை எடுத்தது வச்சது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் வீராவையும் சிவபாலனையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரத்னா வந்து முத்துப்பாண்டி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி நேரா ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. அங்க வந்ததுமே வந்து சேதுபதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா எதுக்காக இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்த, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீராமாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு தேவையில்லாம நீங்க இப்படி பேசிட்டு இருக்காதீங்க, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான் என் பணத்தை வந்து அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க, நீங்க வந்து அவங்களோட சொந்தக்காரங்கன்னா அதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பீங்களா, எனக்கு என் பணம் தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா இவங்க பணத்தை எடுத்து நீங்க பாத்தீங்களான்னு சொல்லி கேட்கும் போது அது எப்படி நான் பார்த்தேன்னா விட்டுருப்பேனா என்ன, ஆனா இவங்க தான் பணத்தை எடுத்தாங்க, அப்படி இல்லைன்னா என்னுடைய பேக் எப்படி அவங்க வீட்டுக்கு வரும் அப்படிங்கவும் அப்போ வந்து உடனே வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியாம முத்துப்பாண்டி வந்து அவங்க வீராகிட்டையும் சிவபாலன்ட்டு பேசுறதுக்காக போகும்போது உடனே சேதுபதி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாருங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படிங்கவும் உடனே வந்து கான்ஸ்டபிள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க சார் அவர் வேற யாரும் கிடையாது, சிவபாலனோட அண்ணன் தான், அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கவும் ஆனாலும் சேதுபதி வந்து முத்துப்பாண்டி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கவும் ஒன்று முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, நீ வைஜெயந்தியோட ஆள்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா சண்முகம் வைஜெயந்தியே உள்ளுக்கு தள்ளினவன், அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் ஏமாத்துறதுக்கு சண்முகம் ஊருக்கு போயிருக்கிறான், அவன் மட்டும் இங்க இருந்திருந்தான்னா கதையே வேற மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் நான் உங்ககிட்ட பேசிதான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவபாலனையும் வீராவையும் தனியாக அழைச்சிட்டு போறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் மாமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பேக்கை வந்து ரெண்டு பேரும் கொடுத்தாங்களா, அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம்னா இதோட காரணம் யாருன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கவும், சரி நான் போய் மாறனை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாறனை பார்க்கறதுக்காக முத்துப்பாண்டியும் அவங்க கூட கான்ஸ்டபிளும் போகிறாங்க. அப்போ மாறன் வந்து முத்துப்பாண்டியை பார்த்ததுமே அவங்களும் சண்டை போட்டுட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, என்ன நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், புருஷனை முன்னாடி இந்த மாதிரிக்கு பழிய சுமத்திட்டு இருக்கிறீங்க, எங்களை யாரை நினைச்சிங்க அப்படிங்கவும் உடனே கான்ஸ்டபிள் வந்து அவங்க சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மாறன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அதாவது அவரும் சரி வீராவும் சரி இது வரைக்கும் ஒரு ரூபா கூட அவங்க வாங்கினது கூட கிடையாது, அப்படிப்பட்ட ரொம்ப நேர்மையான அதிகாரி தான் அவங்க. ஆனால் நீங்கள் இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காதீங்க, உண்மை என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, அப்பந்தான் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா அப்புறமா பணம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறனும் சமாதானமாகறாங்க. அப்போ முத்துப்பாண்டிகிட்ட சரி சார் மன்னிச்சிருங்க, எனக்கு எப்படியாவது பணத்தை மட்டும் நீங்கள் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படிங்கவும் உடனே முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து இப்போ ஸ்டேஷனில் தான் இருக்கிறாங்க, நான் சொன்ன மாதிரிக்கே உங்கள் ஒய்ஃப்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சில விஷயத்த முத்துப்பாண்டி சொல்லவும் உடனே மாறனும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வீராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வீரா கிட்ட சேதுபதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, யார் ஃபோனில் அப்படிங்கும்போது என்னுடைய ஹஸ்பண்ட் தான் பண்ணுதார் அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஃபோனை ஸ்பீக்கரில் போடு அப்படிங்கவும் இப்போ வீரா சொல்கிறாங்க, என்னங்க நாங்கள் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எதுனாலும் பேசிக்கிடுவோம், ஃபோனை ஸ்பீக்கர்லாம் போட முடியாது அப்படிங்கவும், இங்கே பாரு முத்துப்பாண்டி அங்கே தான் போயிருக்கிறான், அதனால அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அதனால தான் ஸ்பீக்கரில் போட சொல்கிறேன் அப்படிங்கவும் உடனே வீராவும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க சண்முக வீரா இருக்காங்களா, அவங்களும் அங்கே பக்கத்தில் வந்துருந்தாங்க. சிவபாலனும் பக்கத்தில் வந்து இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டுட்டு இருக்கவும் உடனே இங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, வீரா நம்மளுடைய பணத்தை வந்து எடுத்துட்டு போனாங்களா, அந்த ஆட்களை கண்டுபிடிச்சிட்டாரு முத்துப்பாண்டி சார் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சேதுபதி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து சேதுபதி வந்து ஷாக் ஆகி கேட்குறாங்க, என்னது அந்த ரூபாயை அந்த பேக்கை கொடுத்தவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆவேசத்தோட கேட்கவோ உடனே வந்து அவங்க மாறன் வீரா வந்து பாக்குறாங்க, என்னது இவர் இந்த அளவுக்கு ஆவேசம் அடைகிறாருன்னு சொல்லி பார்க்கவும் உடனே ஸ்பீக்கர்ல போட்டிருக்கனால அப்ப சேதுபதி பேசுறத வந்து மாறனும் முத்துப்பாண்டி அவங்க கூட இருக்கிற கான்ஸ்டபிள் இவங்க மூணுருமே கவனிக்கிறாங்க. உடனே முத்துப்பாண்டி சொல்லிட்டாங்க, பாத்தீங்களா அந்த ஆட்களை கண்டுபிடிச்சிட்டுன்னு சொன்னதுமே அவர் எந்த அளவுக்கு வந்து பதட்டம் அடைகிறாரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாறனும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா உடனே வீரா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா கண்டுபிடிச்சாச்சுது, இப்ப முத்துப்பாண்டி சார்ட்ட தான் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, எப்படி நம்ம பணம் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே சேதுபதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஃபோனை வச்சிடவும் அப்போ சேதுபதி உடனே வந்து அவங்க வெளியே வந்து அந்த ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக போகும்போது அப்போ மாறன் வந்து திரும்பவும் வீராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நம்ம இப்படி பேசி முடிச்சதுமே இன்ஸ்பெக்டர் வந்து வெளியே போய் பேச போறாருன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கு தெரியாம போய் நீ கேட்டுருவா அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவும் சரின்னு சொல்லிட்டு அவர் சேதுபதி வந்து பேசிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து ஒளிஞ்சு நின்று அவங்க மாறன் வீரா வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சேதுபதி வந்து அந்த ஆட்களுக்கு ஃபோன் பண்றாங்க.
என்னடா நீங்கள் என்ன முத்துப்பாண்டிட்ட மாட்டிக்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்கய்யா நாங்கள் ஒன்றும் மாட்டிக்கிட்டலையே, நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லவும், உண்மையை சொல்லுங்க அப்படிங்கும்போது, ஆமாங்கய்யா முத்துப்பாண்டி சார்கிட்ட ஒன்றும் நாங்கள் மாட்டிக்கிடல, நீங்கள் வந்து அதாவது பணத்தை எங்களுக்கு கொடுத்தீங்களா, அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து மாறன் கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. என்னங்க நீங்கள் சந்தேகப்பட்டது சரியா போச்சுது, இந்த சேதுபதி சார் தான் வந்து இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாரு, பணத்தை வந்து இவர் தான் எடுத்திருக்கிறாரு, அந்த ஆள்கள் கிட்ட இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணினார் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பணத்தை எடுத்தது இந்த சேதுபதி, ஆனால் நம்ம பழைய தூக்கி சிவபாலன் வீரா மேலே கூட போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து இங்கே மாறன் பார்த்தோம்னா முத்து பண்ணிக்கிட்டு சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே வந்து தப்பு பண்ணுனது அவர் தான், ஆனால் தேவையில்லாமல் நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றி நாங்கள் வந்து இந்த மாதிரிக்கு சந்தேகப்பட்டுட்டோமே, எங்களை மன்னிச்சிருங்க சார். சொல்ல பொண்ணாக்கி அவங்க தான் வந்து எங்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தாங்க, சேர்த்தது மட்டும் இல்லாமல் சாப்பாடுலாம் கொண்டு கொடுத்தாங்க, அவங்கள போய் சந்தேகப்பட்டுட்டோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.